இயற்கையான அறிவுங்கிறது வந்து எளிமையான செயல்களால் புரிஞ்சு கொள்ளப்படும். பார்த்தாலே உனக்கு புரியும். இப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதில் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதற்கு பிறகு வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் வரப்போகுது. அங்கே வந்து பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, புத்தகங்கள் கிடையாது. அப்படின்னா அப்போ அந்த உள்ள மக் அங்கே வாழ்கிற மக்களுக்கு அறிவு என்பது எப்படி பெறப்படும் அப்படிங்கிற கேள்வி வரும். அறிவுலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. செயற்கையான அறிவு, இயற்கையான அறிவு இயற்கையான அறிவு அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. இப்போ நம்ம புத்தகத்தை பார்த்து படிக்கிறது இதெல்லாம் வந்து செயற்கையான அறிவு. இது வந்து கடினமானது, இது ரொம்ப கடினமானது, ரொம்ப கஷ்டமானது. ஆனால் இயற்கையான அறிவுங்கிறது ரொம்ப எளிதானது, அது எல்லோருக்கும் பொதுவானது. செயற்கையான அறிவு புத்தகத்தை படிக்கிறவங்களுக்கு வர்றது வரக்கூடிய அறிவுங்கிறது வந்து யார் புத்தகம் படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது வந்து பொருந்தும். அது அதுதான் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றவங்களுக்கு வந்து எல்லா நிறைய பேர் வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து புத்தகம் படிக்கிற வேலையை வச்சுக்க மாட்டாங்க. வேலை அப்படி வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா மளிகை கடையில் வேலை பார்க்குறவங்க இவங்க வந்து யாரும் பெரும்பாலான மக்கள் வந்து ஒரு வயசுக்கு அப்புறம் புத்தகம் படிக்கிற வேலையை விட்டுற மா விட்டுருவாங்க. ஆக இது வந்து செயற்கையான அறிவுங்கிறது இப்படிப்பட்டது தான். எல்லாத்துக்கும் அது அது பொதுவானது அப்படின்னு சொல்ல முடியாது. புத்தகம் படிப்பதால் கிடைக்கக்கூடிய அறிவு என்பது செயற்கையான அறிவு என்றால் அந்த அறிவு எல்லோருக்கும் பொதுவானது, எல்லா வயதினருக்கும் பொதுவானது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதை கூட பாருங்கள், அது செயற்கையான அறிவு. இப்போ பெண்கள்லாம் படிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க ஒரு காலத்தில். பெண்கள் படிக்கக்கூடாது, அவங்க சமையல் வேலை பண்ணுற அவங்களுக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை படிக்கக்கூடாதுன்னாங்க. அதான் செயற்கையான அறிவுனா செயற்கையான அறிவோட தன்மையே அதான். அது வந்து எல்லோருக்கும் பொதுவானதாக இல்லை. அது இப்போ அது பொதுவானதாக்குறதுக்காக தான் நம்ம வந்து நிறைய போராடுறாங்க. அந்த அறிவை எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுறாங்க. ஆனால் இயற்கையான அறிவுங்கிறது என்னன்னாக்கா அது எல்லோருக்குமே பொதுவானது, அது எளிதானது. செயற்கையான அறிவு புத்தகம் படிக்கிறதுங்கிறது கடினமானது, அதுக்கு நம்ம பயிற்சி எடுக்கணும் பல வருடங்கள். அப்புறம் வந்து புத்தகம் நம்ம இயற்கையான அறிவுங்கிறது பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தே உங்களுக்கு வந்து இயல்பாக வந்து புரிஞ்சுக்கும். நீங்கள் வந்து ஒரு நடக்க ஒரு சம்பவங்கள் நடக்குது அப்படி பார்க்குறீங்க, மக்கள் வா வாழ்கிறாங்க, அங்கே ஒரு காட்சிகளை பார்க்குறீங்க, இப்படி இதுலேயே ஒரு புரிதல் இருக்குதுல்ல, அதுதான் அறிவு, அதுதான் இயற்கையான அறிவு. அப்போ இயற்கையான அறிவு எல்லாருக்குமே இருக்குது, அந்த எளிமையான அறிவு. ஆனால் அதை அது வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தே ப பயன்படாது, பிழைப்பதற்கு வந்து பயன்படாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கும் பிழைப்பதற்கும் நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு செயற்கையான அறிவு தேவை, புத்தக அறிவு தேவை. அதனால என்ன ஆச்சுன்னா இயற்கையான அறிவு மேலே மக்களுக்கு வந்து ஒரு மரியாதை இல்லாமல் போச்சு. எளிதாக பெறக்கூடிய ஒரு அறிவு, அதன் மீது மக்களுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போச்சு.
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இயற்கையான அறிவு எப்படி உருவாகுதுன்னா, நம்ம பார்த்தாலே பார்த்தாலே புரிஞ்சுக்கிறோம்ல, அந்த விஷயத்த பேச பழகுங்க. அதை அதில் என்ன இருக்குது, அதை போய் பேசி என்ன பண்ண போகிறோம், அது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நீங்கள் அலட்சியப்படுத்தாதீங்க. அதுக்குள்ளே எல்லா விஷயமும் இருக்குது. நீங்கள் சாதாரண விஷயமும் இருக்குது, அப்புறம் மிகப்பெரிய விஷயங்களும் மிக மிகப்பெரிய விஷயங்கள் நீங்கள் பார்த்தே இந்த உலகத்தை வந்து புரிஞ்சிக்கலாம். உலகத்தை பற்றிய அனைத்து விஷயங்களையும் பார்த்தே புரிந்து கொள்ளலாம், எளிதாக புரிந்து கொள்ளலாம். இப்போ நான் கூட பேசுகிறேன்ல, அது மாதிரி தான் எளிதாக புரிந்து கொள்ளலாம். எனக்கும் ஒரு உலகத்தை பற்றி ஒரு அற்புதமான புரிதல் இருக்குது, ஒரு எளிதான ஒரு புரிதல். நான் இதுக்காக ரொம்ப கஷ்டப்படலாம் இல்லை. கஷ்டப்பட்டு புத்தகம் படிக்கிறதோ, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மேற்கோள் காட்டி எதையும் நான் தெரிஞ்சிக்கல. அது மாதிரி இது இயற்கையான அறிவு. இந்த அறிவு என்பது எல்லாரிடமும் இருக்கிறது. அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். இயற்கையான அறிவுங்கிறது எல்லார்கிட்டையுமே இருக்குது, அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். அப்போ அது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும், இயற்கையான தன்னம்பிக்கை அது கொடுக்கும். ஆனால் அது மட்டுமே இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு போதுமானதல்ல. வாசிப்பது என்பதும் நமக்கு தேவையாக இருக்கிறது. வாசிப்பது, எழுதுவது என்பதும் நமக்கு தேவையாக இருக்கிறது. செயற்கையான உலகத்தில், செயற்கையான இயந்திர அறிவியல் உலகமான தற்போதுள்ள தற்போதுள்ள உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு செயற்கையான அறிவு கண்டிப்பாக தேவை. அப்படி செயற்கையான அறிவு இல்லாமல் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் வாழவே முடியாது. அது செயற்கையான அறிவு எங்கே கிடைக்கும்? வாசிப்பதன் மூலமாக கிடைக்கும். புத்தகங்களை வாசிப்பதன் மூலமாக கிடைக்கும். புத்தகங்களை வாசிப்பது செயற்கையானது தான். அதில் நிறைய கட்டுரைகள் இருக்குது. இப்போ அதாவது எது எளிதாக நம்ம வந்து ஒரு ஒரு எழுத்தாளர் கஷ்டப்பட்டு எழுதுறாரு, அப்புறம் அதில் நிறைய திருத்தங்கள் செய்கிறாரு. அவர் சொல்ல வேண்டிய விஷயத்த கஷ்டப்பட்டு எழுதி ஒரு வருஷமாக எழுதி அப்புறமா அதை புத்தகமாக வெளியிடுறாரு. அதை விட எளிது எது? அது ரொம்ப கடினமானது. செயற்கையான அறிவு என்பது கடினமானது என்பதற்கு இது உதாரணம். ஆனால் இயற்கையான அறிவு இருக்குல்ல, ரொம்ப எளிதானது. நீங்கள் நினைக்கிறத பேசிட்டு போங்க, நீங்கள் பார்க்குறத பேசிட்டு போங்க, நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை வாயால் பேசிட்டு போங்க. இதற்கு போட்டு நீங்கள் அதை புத்தகமாக எழுதி திருத்தம் செஞ்சு அச்சு ஏற்றி புத்த காகிதத்தில் அச்சு ஏற்றி அப்புறம் அது வந்து வெளியிடுறதுக்கு ஒரு விழா நடத்தி அப்போ அது வந்து அதெல்லாம் செயற்கையான அறிவுக்கான ஒரு நடைமுறைகள். அதெல்லாம் வந்து அதை வந்து இயற்கையான அறிவுங்கிறது நீங்கள் பார்க்குற விஷயங்கள், சந்தித்த அனுபவங்கள் அப்படியே பேசிட்டு போகிறது, பேசி கடந்து சென்று கடந்து போகிறது தான். உங்களுக்கு நீங்கள் சந்திக்கிற மக்களிடம் வந்து அதை பேசி கடந்து போவது தான் இயற்கையான அறிவின் தன்மை. ரொம்ப எளிது, அது எல்லாருக்குமே பொதுவானது, எல்லாருக்குமே வரக்கூடியது. அப்போ அறிவுங்கிறது ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும் அப்படின்னா, இயற்கையான அறிவு என்பது எல்லோருக்கும் எளிதாக வரக்கூடியது, எல்லோருக்கும் பொதுவானது. அப்படிங்கும்போது அதுக்கு சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிங்கும்போது அந்த இயற்கையான அறிவை நோக்கி மக்கள் போனாங்கன்னாக்கா ஒரு இயற்கையான ஒரு தன்னம்பிக்கை பெற முடியும். நமக்கு அறிவு இல்லையே, மற்ற மற்றவங்கள மாதிரி நம்ம யோசிக்கலையே, நமக்கு ஏன் வந்து அறிவுபூர்வமாக நாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அப்படி கவலைப்படுபவர்கள் இயற்கையான அறிவு இங்கே தாராளமாக இருக்குது, எளிதாக கிடைக்கிறது, அது அனைவருக்கும் பொதுவானதாக இதாகவும் இருக்கிறது. அந்த அளவுக்கு அது எளிதாக இருக்கிறது. அப்படிங்கும்போது அதை வந்து நீங்கள் நீங்கள் பார்க்குற விஷயத்த பேசுகிறீங்க, அதுதான் இயற்கையான அறிவு. அதை அந்த அறிவை நீங்கள் பெறுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். அது இயற்கையான தன்னம்பிக்கை கொடுக்கும். அத்துடன் அதன் பிறகு நீங்கள் இந்த செயற்கையான அறிவை வந்து புத்தகத்தை வாசிக்கிறது, கட்டுரைகளை வாசிப்பது, அந்த வழக்கத்தையும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு அஞ்சு பக்கம் வாசிங்க, அஞ்சு பக்கம் எழுதுங்க, ரெண்டு பக்கம் எழுதுங்க. எழுதுகிறதும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சில நடைமுறைகள் வந்து ரொம்ப முக்கியம்னு தெரிஞ்சு நம்ம கஷ்டப்பட்டு தான் கடைபிடிக்கணும். தானாக நடக்கிற விஷயங்கள் வந்து தானாக ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்கவே நடக்காது. எந்த ஒரு நல்ல விஷயமும் தானாக நடக்கவே நடக்காது. நாம் தான் வலுக்கட்டாயமாக அதை கடைபிடிக்கணும். நாம் தான் அது நல்லதுன்னு தெரிஞ்சு நாம் கடைபிடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி வருமே தவிர, தானாகவே நடக்கலையே, எனக்கு தானாகவே எழுதணும்னு தோணலையே, நான் சாப்பிட்றேன் தானாகவே சாப்பிட்றேன், ஆனால் அது மாதிரி எனக்கு எழுதணும்னு தோணலையே, தானாகவே எழுதணும்னு தோணலையே, அதனால தான் நான் எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. தான் நல்ல விஷயம் தானாகவே நடக்காது. அதனால் வந்து நம்ம எழுதுகிற வழக்கத்தையும் நாம் தான் வழியை கடைபிடிக்கணும். முதல்ல ஏன் இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்முடைய உணவு முறை தான் காரணம். நாம் மலிவான உணவுகளை சாப்பிட்றோம், சோம்பேறிகளாக இருக்க செய்கிற உணவுகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நம்மை பற்றி நமக்கு ஒரு உயர்வான மதிப்பீடு தேவை. அதற்கு நம்ம நல்ல உணவுகளை சாப்பிடணும்.